கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, தவறான வாதங்களும் தக்க பதில்களும் என்ற இந்த தொடரிலே தர்கா வழிபாட்டையும் தனிநபர் வழிபாட்டையும் நியாயப்படுத்தக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் தவறான வாதங்களை எடுத்து வைக்கிறார்கள் என்பதை அதற்கான மறுப்புகளோடு நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தர்கா வழிபாடு செய்யக்கூடியவர்களும் தனி மனிதர்களை தெய்வாம்சம் பொருந்தியவர்களாக சித்தரித்து அவர்களுக்கு அளவு கடந்த மரியாதை செய்யக்கூடியவர்களும் எடுத்து வைக்கக்கூடிய இன்னொரு வாதம் என்னவென்று சொன்னால், பெரியார்கள், நபிமார்கள், நல்லவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய பொருள்கள், அவர்கள் பயன்படுத்திய சாதனங்கள், அவர்களுடைய கைகால் பட்ட இடங்கள், அவர்கள் விட்டு சென்ற அடையாள சின்னங்கள், இவைகளுக்கெல்லாம் ஒரு சக்தி இருக்கிறது, இவைகளெல்லாம் ஒரு புனித பொருள்கள் என்ற ஒரு நம்பிக்கையை விதைத்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக அவர்களுடைய வரலாறோடு சம்பந்தப்பட்ட என்னென்ன பொருள்கள் இருக்கிறதோ அதுக்கெல்லாம் கூட ஒரு சக்தி இருக்கிறது என்று ஒரு கருத்தை விதைக்கிறார்கள். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்ட இடம், இவர்கள் யாரை பெரியார்கள் என்று நினைக்கிறார்களோ அவங்களை அடக்கம் செய்யப்பட்ட இடம், இதுக்கெல்லாம் கூட ஒரு தனி பவர் இருக்கிறது. அந்த கபரை தொட்டாலே ஒரு பாக்கியம், அவங்களுடைய பயன்படுத்தின பொருளை போய் பார்த்தாலே ஒரு பாக்கியம் என்றெல்லாம் ஒரு நம்பிக்கை மக்களிடத்தில் நிலவுகிறது. எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு தலைமுடி என்று வைத்துக் கொண்டு அதற்கு ஒரு பெரிய தர்காவே கட்டியிருக்கிறார்கள் காஷ்மீர்ல. ஹசரத் பால் தர்கான்னு அதுக்கு பேரு. அது மிக பிரம்மாண்டமான ஒரு தர்கா. அது என்ன தர்கான்னா, ரசூலுல்லாஹ்வுடைய முடி அங்க இருக்குதான். அதை வருஷத்துக்கு ஒருக்க அதுக்கு கந்தூரி நடத்தி அதை எல்லாரும் பார்த்து அதுல ஒரு பெரிய பேரானந்தத்தை அடையலாம், பெரிய பரக்கத்தை அடையலாம் என்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இப்படியெல்லாம் ஏன் செய்கிறார்கள் என்று கேட்டா, இது சம்பந்தமாக சில Hadhees கள் இருக்கிறது. அதை முழுமையாக இவர்கள் ஆய்வு செய்யாமல் அதை அறகுறையாக புரிந்து கொள்ற காரணத்தினால் இந்த கருத்துக்கு வந்திருக்கிறார்கள். இதுக்கு ஆதாரமா என்னென்னலாம் வைக்குவாங்கன்னு கேட்டா, இப்ப நம்ம ஹஜ்ஜிக்கு போறோம். ஹஜ்ஜிக்கு போனோம் என்றால் சபா மர்வா என்ற அந்த ரெண்டு மலைகளுக்கு இடையில ஓடுவது நமக்கு ஹஜ்ஜுடைய கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. சபாவிலிருந்து மர்வாவுக்கு ஓடணும், மர்வாவிலிருந்து சபாவுக்கு வரணும். இதை வைத்து இது Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது அத்தியாயத்தில் 158வது வசனத்தில், இன்ன சபா வல் மர்வத்த மின் ஷஆயிர் இல்லா, சபா மர்வா என்ற இந்த மலை குன்றுகள் அல்லாஹ்வுடைய சின்னங்களிலே உள்ளவை, அல்லாஹ்வுடைய சின்ன, அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற சின்னங்கள் என்று Quran ல இருக்கிறது.
இதை வைத்துக் கொண்டவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சஃபாங்கிறது ஒரு மலை கல்லு தானே, அதுல போய் அங்க இருந்து இங்க போகணும், இங்க இருந்து அங்க போகணும் என்று ஏன் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது? அந்த மலையிலே ஹாஜரா அம்மா அவர்களுடைய பாதம் பட்டது. அவங்க தண்ணிக்காக அலைவாங்கல்ல, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவங்களுடைய தாயார் ஹாஜர் அவர்களையும் கொண்டு போய் மக்கா இருக்கிற இந்த காபா இருக்கிற இடத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. அப்ப காபாவும் கிடையாது, மக்களும் கிடையாது, ஊரும் கிடையாது. அந்த இடத்துல கொண்டு போய் விட்ட உடனே தண்ணீருக்காக அவங்க தடுமாறி என்ன செய்வாங்கன்னா, யாராவது வியாபாரிகள் வர்றாங்களா, குழந்தை தண்ணீருக்காக வந்து ஏங்கும் பொழுது என்ன செய்வாங்க, சஃபா மலையில ஏறி இப்படி பார்ப்பாங்க, யாராவது தென்படுறாங்களான்னு. ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. மருவா மலையில போய் ஏறி பார்ப்பாங்க. அந்த அம்மாவுடைய பாதம் பட்ட இடத்துல அதுவே ஒரு புனிதமானதுங்கிற காரணத்தினால அல்ல அதுல போய் நம்மளையும் போக சொல்றோம். ஆதாரம் சபா மருவாங்கிற இடத்துல வந்து நம்ம ஓடணுங்கிறது மார்க்கத்தின் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது எதனால் அது புனித தலமாக புனித இடமாக ஆகிவிட்டது என்று சொன்னால், சபா மர்வால் அப்படி என்ன அதிசயம் ஒண்ணுமே கிடையாது. அது கல்லு தான், அது ஒரு மலை குன்று தான். அதனால் இது எதுக்கு சிறப்பு கிடைத்தது என்று சொன்னால், ஒரு நல்ல ஒரு பெண்மணியுடைய, ஒரு மகான் பெண்மணியுடைய பாதம் அதில் பட்ட காரணத்தினால் அதுவே புனித சின்னமாக மாறிவிட்டது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? நம்ம பெரியார்களுடைய கால்பட்ட இடம், கைப்பட்ட இடம் எல்லாம் புனிதம் என்று தெரிகிறது என்று இப்படி என்ன செய்வாங்க அவங்க சொல்லுவாங்க. இப்ப ஹாஜரா அம்மாவுடைய பாதம் வந்து இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் பட்டுச்சா? ஹாஜரா அம்மாவுடைய பாதம் அந்த மக்காவுல அவங்க இருக்கிறாங்க. மக்காவுல உள்ள எல்லா இடத்துலயும் அவங்களுடைய பாதங்கள் பட்டிருக்கு, குழந்தையோட விளையாடி இருப்பாங்க. அவ்வளவு இடமுமே ஒரு பாதம் பட்ட இடம் தானே. அப்ப அந்த இடத்தையெல்லாம் அல்லாஹ் புனிதம் ஆக்கலையே. அல்லாஹ் வந்து அங்கீகரிச்சா தான் ஒன்று புனிதமாக ஆக நல்லா விளங்கிக் கொள்ளணும். இந்த சபா மர்வா எதனால் புனிதமாச்சு என்று கேட்டா, அந்த ஹாஜரா அம்மா அதுல ஏறி நின்றதனால் புனிதமாகவில்லை, அல்லாஹ் அதை புனிதம் என்று சொன்னதனால் புனிதமாக இருக்கிறது. புனிதம் என்று டிக்ளேர் பண்ணக்கூடியது அல்லாஹ் தானே தவிர, பெரியார்கள் உட்கார்ந்த இடம் நின்ற இடம் நம்மளா தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய அதிகாரத்தை என்ன செய்யல, அல்லாஹ் நமக்கு தரல. அது மாத்திரம் நமக்கு புனித தலமா ஆகியிருக்கிறது, அது உண்மை. அது ஏன் ஆனது? ஹாஜர் அம்மாவுடைய பாதம் பட்டதுனால ஆச்சுன்னா அவங்க பாதம் பட்ட எல்லா இடமும் என்ன இருக்குன்னு புனித தலமாக ஆகியிருக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாம அதுல வந்து ஹாஜர் அம்மாவுடைய பாதம் மட்டும்தானே பட்டுச்சு, அபூஜஹல் பாதங்கள் அதுலதான் பட்டுச்சு. எல்லா கெட்டவர்களுடைய பாதங்களும் என்ன செய்யும், அதுலதான் பட்டிருக்கிறது. அல்லாஹ் என்ன செய்யறான்னா அதுல தியாகத்தை தான் பாக்குறான். அதுல அவங்களுடைய பாதம் பட்டதுனால அது புனிதம் என்று பார்க்கவில்லை. அல்லாஹ்வுடைய உத்தரவை ஏற்று அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா பிள்ளை கை குழந்தையோட அந்த இடத்துல வந்து இருப்பதற்கு ஒத்துக்கொள்றாங்க. ஊரு இல்ல, மக்கள் இல்ல, யாரும் வசிக்கல, அல்லாஹ் சொல்லிட்டாங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று தைரியத்தோட ஒரு காட்டுல பாலைவனத்துல அவர்கள் தியாகம் செய்து இருந்தாங்க பாருங்க. அந்த தியாகத்திற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த ஒரு பரிசு தான் இந்த சபா மருவாங்கிறத வந்து என்ன செய்ய நம்மளும் ஓடணும் அப்படின்னு நல்லா ஆக்கி வச்சிருக்கிறான். அது தியாகத்தினால தானே தவிர பாதம் பட்டதுக்காக வேண்டி கிடையாது. இதை விளங்காம என்ன செய்யறாங்க, அவுலியாக்களுடைய பாதம் பட்டதெல்லாம் புனிதமாகி விட்டது, அவங்க கைப்பட்டா புனிதம், கால் அதான் கையை தொடுத்துட்டு முத்தம் போடுறாங்க. சேகன் பெரியார்னு வச்சுக்கிட்டு அவர் முசாவா பண்ணாலே புனிதமாகி விடுமா, அவரை பார்த்தாலே புனிதமாகி விடுமா, அவர் கையிலிருந்து 50 காசு வாங்கிட்டு வருவாங்க. இவன் ஆயிரக்கணக்கா நன்கொடையை கொடுத்துவிட்டு லட்சக்கணக்கா அவங்க கையினால என்ன செய்வாங்க, ஒரு ரூபா அதை கொடுப்பாராம். அந்த ஒரு ரூபா காயின்ஸ் வாங்கி கொண்டாந்து வச்சுக்கிட்டு அந்த கோடி ரூபா மதிப்பு உள்ள மாதிரி புட்டி புட்டி என்ன செய்வாங்க, அதை பாதுகாத்து வைக்கிறாங்க. என்னத்தினால? அவர் கைப்பட்ட ரூபாய் இது, சாதா ரூபாயா இது, அவுலியா கையால் எடுத்து தந்த ரூபான்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இப்படி எல்லாம் நம்புகிறார்கள். இப்படி எல்லாம் இருப்பதற்கு இந்த வசனத்தில் இது ஆதாரமாகுமா? சபா மர்வா புனிதம்னா சபா மர்வா புனிதம், அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அதுல இவங்க டெவலப் பண்ணிக்கிட்டு என்ன செய்யறாங்க, இது எல்லாருக்கும் இது உரியதுங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி ஒத்தகிதும் மின் மகாமி இப்ராஹிம முஸல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வசித்த இடத்திலே நீங்கள் ஒரு தொழுகையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த மகாம இப்ராஹிம் நம்ம இப்பவும் தொழுகிறோம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்த இடத்துல நீங்கள் தொழுங்கள் அல்லாஹ் ஏன் சொல்கிறான்? அவர் பாதம் பட்ட இடம் என்பதற்காக சொல்றான். அந்த ஒரு இடத்துல பாதம் பட்டுச்சு அவருக்கு. மக்கா முழுசும் அவர் பாதம் பட்ட இடம் தானே, எங்க வேண்டாலும் தொழலாம் தானே. மக்காம இப்ராஹிம்ங்கிற ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அல்லாஹ் சொன்னதுல இருந்து பாதம் பட்டதுக்காகலாம் கிடையாது. அவர் வந்து காபத்துல்லாவை கட்டுவதற்கு முன்னாடி தற்காலிகமாக ஒரு இடத்துல தங்கி அங்க தொழுகை நடத்தி கொண்டிருந்தாரு. அது டெம்பரவரி பள்ளி. நம்ம ஒரு பள்ளிவாசல் கட்டுறோம்னு வைங்களேன், பக்கத்துல ஒரு இடத்துல டெம்பரவரியா ஒரு குடிசையை போட்டுட்டு என்ன செய்வோம், பள்ளிவாசல கட்டுவோம். கட்டி முடிக்கிற வரைக்கும் அதுதான் பள்ளிவாசலா இருக்கும். அதுதான் மக்காம இப்ராஹிம் என்பது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாதம் பட்ட இடம்னா இல்ல, காபாவை கட்டுற வரைக்கும் தற்காலிகமாக என்ன செஞ்சாங்க, ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல தொழுகை நடத்துவதற்கு ஏற்படுத்தி இருந்தார்கள். அதுல இருந்து கொண்டே என்ன செஞ்சாங்க, இந்த காபாவை கட்டினாங்க. அதுல ஒரு காலத்துல அல்லாஹ் வணங்குற இடமா இருந்ததுனால அதுலயும் நீங்க தொழுதுக்கிறீங்க. இதுதான் அதுக்கு அர்த்தமே தவிர அவங்களுடைய கால்பட்ட இடம் கைப்பட்ட இடம் எல்லாம் புனிதம் என்று சொல்வதற்கு இதுல எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை. இது மாதிரி ஆதாரத்தை காட்டுவாங்க. இப்படி எல்லாம் காட்டுவார்களே ஆனால் நீங்கள் இரண்டு விஷயங்கள்ல தெளிவாக இருந்தா உங்களை குழப்ப முடியாது. முதல்ல மகான்களுடைய கைப்பட்டது கால்பட்டது அவங்க பயன்படுத்தின பொருள் இதெல்லாம் புனிதம், அவங்க விட்டு சென்றதெல்லாம் புனிதம்ங்கிறீங்கல்ல. மகான் எப்படி கண்டுபிடிப்பீங்க அதை சொல்லுங்க. முதல்ல நபிமார்கள் இப்ராஹிம் நபியை கண்டுபிடிச்சிடலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டுபிடிச்சுக்கிறோம். வேற நீ அடங்கி இருக்கிற இந்த கபூர்ல அடங்கி இருக்கிறதெல்லாம் மகானா? எதை வச்சு நீ மகான்னு கண்டுபிடிச்ச? மகான்னா உள்ளத்துல இரையச்சம் இருந்தா தானே மகானு. ஒரு ஆளுடைய உள்ளத்துல இரையச்சம் இருக்குதா இல்லையான்னு எப்படி நமக்கு தெரியும்? முதல் நாள் அதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். முதல் 2 நாட்கள் தலைப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு இதே உரையில, மகான் என்று யாரையும் நம்ம சொல்ல முடியாது. நாம் மகான் என்று நினைத்த எத்தனையோ பேர் நரகத்தின் நரகவாசிகளாக இருப்பார்கள். நம்ம கெட்டவன் என்று நினைத்த எத்தனை பேர் வந்து மகான்களாக அல்லாஹ்விடத்துல இருப்பார்கள். மகான்களே உனக்கு கண்டுபிடிக்க இயலாதுங்கும் போது ஒருத்தன் ஜிப்பா போட்டோம்னு மகான்கிற, தலப்பா கட்டினா மகான்கிற, ஒரு டிஃபரெண்டா ஒரு மாதிரியா போதையில் இருக்கிற மாதிரி இப்படி இருந்தான்னா அவனுக்கு மகான்கிறீங்க. என்ன மகானுக்கு என்ன இதான் மகானுக்கு அளவுகோலா? இது மாதிரி நீங்க நாங்க யாருமே இருக்க இல்லாத ஏமாத்துறோம், அப்படி இருக்க முடியாது. பெரிய ஜிப்பா போடுறது பெரிய கஷ்டமான வேலையா? ஒரு தலப்பா தலையில சுத்திக்கிறது பெரிய கஷ்டமான வேலையா? என்ன மகான் அவர்? அவர் இறைவனுக்கு நெருக்கமானவர்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால முதல்ல நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும், இவர்கள் சொல்லக்கூடியது உண்மை என்று வைத்துக் கொண்டால் கூட அது இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்டதுக்கு தான் பொருந்துமே தவிர அவங்கள மகான் என்று சொல்லலாம். ஏன்? இறை தூதர்கள் Quran ல சொல்லப்பட்டு விட்டது. அப்படி இல்லாதவர்களை பிடித்து ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிறகு ஒருவரை மகான் என்று நம்ம முதல் முடிவு பண்ண இயலுமா? இறந்து போன பிறகும் உயிரோட வாழுகின்ற பொழுதும் ஒருவரை மகான்டே முடிவு பண்ண இயலாது. முடிவு பண்ண இயலாதுங்கும் பொழுது அவருடைய அவர் சம்பந்தப்பட்ட பொருள்கள் எல்லாம் ஒரு பரக்கத்தானதாகிவிடும். அது சாதாரண பொருள் இல்ல. ஒரு ரூபா காயின் ஒரு ரூபா காயின் தான். அது யாரு கையில தொட்டு தந்தாலும் அதுதான். அது எந்த டெஸ்ட்ல கொண்டு பார்த்தாலும் அது ஒண்ணுமே இருக்காது. டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் ஒண்ணுமே இருக்காது. நீங்களா ஒரு கற்பனையா இல்லாத ஒரு மதிப்பு நீங்க ஏற்றிக் கொள்றீங்களே தவிர அதுல அல்லாவிடத்திலையும் அதுக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. ஒரு ரூபா காயினுக்கு ஒரு ரூபாயுடைய மதிப்பு தான் அது, அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? இல்லாத ஒண்ணு இருப்பதாக ஒரு பொய்யான ஒன்றை வந்து நம்பக்கூடிய அடிப்படையில் செய்யறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் நீங்க என்ன வழங்கிக் கொள்ளணும், பெரியார் மகானுடைய பொருள்கள் புனிதம் ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோம். இவரெல்லாம் பெரியார்னு ஒண்ணு சொல்லி தந்தது யாரு? நாகூர்ல அடங்கி இருக்கிற ஒரு பெரியார்னு Quran ல இருக்குதா? Hadhees ல இருக்குதா? நம்ம அப்பன் பாட்டு தாத்தா மாருவா பெரியார் பெரியார்னு சொல்லிட்டாங்களே தவிர நான் அது வந்து உண்மைன்னு சொல்ல முடியுமா? நம்ம பேரை வச்சு பார்த்தாலே தெரியல. கஞ்சா மஸ்தான் அவுளியாங்கிற அவுளியாக்கு பேர் என்ன? பீடி மஸ்தான் அவுளியா. பீடி மஸ்தான் அவுளியான்னு தர்கா கட்டுறதா இருந்தா எவ்வளவு நாலேஜா இருக்கிறாங்கன்னு பாருங்களேன். பீடி குடிச்சுக்கிட்டு மஸ்தானா இருக்கிறவன் அவுளியாவை இப்படி இருப்பான்னு கூட யோசனை இல்லாம பீடி மஸ்தான் அவுளியான்னு சொல்றாங்க. குரங்கு மஸ்தான், குரங்கு பிடிச்சி ஒருத்தன் ஓடிக்கிட்டு தெரிஞ்சானா அவனு குரங்கு மஸ்தான் அவுளியான்னு நினைச்சிட்டாங்க, பேரை வச்சு விட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் அனிப்புள்ள அவுளியா, அனிப்புள்ளையே வச்சு விளையாண்டுட்டு இருந்தாரு ஒரு மெண்டல், அவருக்கு போய் அனிப்புள்ள அவுளியான்ட்டாங்க. அப்ப நீ அவுளியான்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் அவுளியான்னு எப்படி நமக்கு தெரியும்? மறுமையில தான் தெரியும். இறை நேசர் என்றால் இறைவன் ஒருத்தரை நேசித்தான் என்பது நம்மால் அறிந்து கொள்ள இயலாது. இது முதல் நாள் விளக்கிட்டோம், ரெண்டாவது நாள் விளக்கிட்டோம். அதுல உள்ள ஆதாரங்களை திருப்பி ஒருக்கா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டாபிக் ஓஞ்சிரும். இப்ப நபிமார்களுக்கு உள்ள விஷயத்துக்கு வந்துருவோம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தொடர்பாக சில செய்திகள் வருகிறது. அதுல இருந்து என்ன செய்யலாம், இவங்க ரசூலுல்லாஹ் சம்பந்தப்பட்டதெல்லாம் புனிதம் என்று வேண்டால் வாதாடலாம். ரசூலுல்லாஹ்க்கு இருக்கிறதுனால வேற ஒருத்தனுக்கு கொண்டாந்து சேர்க்க இயலாதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை நேசர் கன்ஃபார்ம், மத்தவங்க எல்லாம் இறை நேசர் என்பது நீனா செய்யற கற்பனை, ஆதாரமற்ற ஒரு விஷயம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தமா என்னவெல்லாம் வருது என்பதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த சம்பவத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கே தப்பு மாதிரியே தெரியும். அனஸ் ரலியல்லாஹுடைய தாயார் உம்மு சுலைம், அந்த உம்மு சுலைம் என்பவங்க வந்து ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு ஏத்த வீட்டுக்காரங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வீட்டுக்கு ஏத்த வீடு தான் அபூ தல்ஹா. அபூ தல்ஹாவுடைய மனைவி தான் உம்மு சுலைம். அப்ப ஏத்த வீட்டுக்காரங்க அவங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, அந்த Hadhees ல வருது புகாரில 6821வது Hadhees இது, முஸ்லீம்ல 4300வது Hadhees. இதுல என்ன வருதுன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உம்மு சுலைமுடைய வீட்டிற்கு சென்று அவங்களுடைய வீட்டுல வந்து பகல் நேரத்தில் ஒரு தூக்கம் போடுவார்கள். அந்த அம்மா மட்டும் இருக்கிற இடத்துல போய் தூக்கம் போடுவார்கள். தூக்கம் போட்டு என்ன செய்வாங்க, அப்ப தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நிறைய வேர்வை வேர்த்து அந்த தோல் நாளான விரிப்புல படுத்து கிடந்தாங்களாம். அது உம்மு சுலைமுடைய படுக்கையாம். அதுல அந்த வேர்வையெல்லாம் வந்த பிறகு உம்மு சுலைம் வந்து என்ன செஞ்சாங்களா, அந்த வேர்வையை எடுத்து எடுத்து புளிஞ்சு புளிஞ்சு ஒரு பாட்டில சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. அதை வந்து நோயாளிகளுக்கெல்லாம் அதை கொடுப்பாங்க, நறுமண பொருள்லாம் சேர்ப்பாங்க. அது கொடுத்தா உடனே நோயெல்லாம் குணமாகி விடும் என்று இது புகாரில இருக்கிறது, புகாரில இருக்கிறது. அதே மாதிரி வந்து முஸ்லீம்ல எப்படி இருக்குன்னு கேட்டா இதே கருத்து. அது வந்து